யாருக்குத்தான் ஆசை இருக்காது? நினைச்சு பாருங்க, யாருக்குத்தான் சிவபெருமான வழிபட வேண்டும் என்ற ஆசை இருக்காதுன்னு சொல்லுங்க பார்க்கலாம். எல்லாத்து மனசுக்குள்ளேயுமே ஏதோ ஒரு வடிவத்துல சிவபெருமான் ஆட்கொண்டிருக்கின்றார். எல்லா உயிருக்குள்ளும் நீக்கமர சிவபெருமான் நிறைந்திருக்கின்றார். அப்படி ஒரு உயிருக்குள் நீக்கமர நிறைந்திருக்கின்ற ஒருவர் வெளிப்பட வேண்டும் என்ற எண்ணம் மனிதனுக்கு வருமா வராதா? கண்டிப்பா வரும். அவர் எங்க பிறந்திருந்தாலும் சரி, எந்த நாட்டுல பிறந்திருந்தாலும் சரி, அந்த அளப்பெரிய ஆற்றலை ஒரு முறையாவது உணர்ந்து விட வேண்டும் என்ற எண்ணம் அவர்களுக்கு வரும். கடவுள் நிந்தனை செய்கிறார்களே, இல்லை என்று சொல்கிறார்களே அப்படின்லாம் நிறைய சொல்லலாம். அவர் இல்லை என்று சொல்லிக்கொண்டே இறைவன் பெயரை தொடர்ந்து சொல்லிக் கொண்டிருக்கிறார். நாம் இருக்கிறார் என்று சொல்லிக்கொண்டு மனதிற்குள்ளே அவரை தியானித்துக் கொண்டிருக்கின்றோம். அந்த மந்திரத்தை வாயால் உச்சரிப்பதற்கு கூட அவர் பல கோடி புண்ணியம் செய்திருக்க வேண்டும் என்னும் பொழுது, அவர் நாத்திகனாக இருந்தால் என்ன, கடவுள் மறுப்பாளராக இருந்தால் என்ன, இல்லை இல்லை என்று சதா இறைவனின் ஞாபகத்திலே இருப்பவர்களும் அவர்கள்தான் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். இப்ப ஐயனை வழிபடுறதுக்கு எல்லாத்துக்குமே ஆசை இருக்கும், எல்லாத்துக்குமே ஆசை இருக்கும். அந்த கண்டிகைய, அந்த ருத்ராட்சத்தை கழுத்துல அணிந்து முட முடிய விடாதா அப்படிங்கிற மாதிரி ஒரு ஏக்கம், தவிப்பு எல்லாத்துக்குள்ளயுமே இருக்கு. இன்னும் சொல்ல போனா பெண்களுக்கு ஏகப்பட்ட அந்த ஒரு பாசம், நேசத்தோடன் கூடி ஐயனோட அந்த ருத்ராட்சத்தை கழுத்தில் அணிந்து விட வேண்டுமே அப்படிங்கிற எண்ணம் இருக்கு. ஆனாலும் இந்த சமுதாயத்துல சில விஷயங்களை அப்படியே மாயையால அப்படியே ஒரு கட்டமைத்து வச்சிருக்காங்க இல்லையா, அந்த ஒரு விஷயத்தால மட்டும்தான் தயங்கி நிக்கிறாங்க. இன்னும் நிறைய பேர் என்ன பிரச்சனைனா, நான் சாப்பாட்டு விஷயத்தினாலதான் பயப்படுறேன் அப்படிம்பாங்க. சிவபெருமான வழிபட்டா அசைவத்தை தவிர்க்கணும்னு சொல்றாங்களே, அதனாலதான் ஒதுங்கி இருக்கேன் அப்படின்னு சொல்றாங்க. கழுத்துல ருத்ராட்சம் அணிந்துக்க பயப்படுறாங்க, நெத்தியில திருநீர் அணிந்துக்க பயப்படுறாங்க. இந்த மாதிரி பல விஷயங்களுக்கு பயந்து ஒதுங்கி இருக்கிறார்கள். அப்ப நான் திருப்பி சொல்றது ஒரே ஒரு விஷயம்தான், நீ நெத்தி நிறைய விபூதியை பூச வேண்டும் என்றாலும், கழுத்திலே கண்டிகையை அணிய வேண்டும் என்ற எண்ணம் உனக்கு வந்தாலும், இறைவன் வெளிப்பட ஆரம்பிக்கின்றார். அது நீ செய்த பல புண்ணியத்தின் காரணமாக உன் மனதிலே எழும்புகின்ற ஒரு விஷயம். உன்னுள் இருக்கின்ற இறைவன் அதை பேசுகின்றார். தவற விட்டு விடாதே. இஜென்மத்தில் இல்லாவிடில் எஜ்ஜென்மத்தில் அப்படிங்கிறத யோசிச்சு பாருங்க. அவ்வளவு சாதாரண விஷயமா நெத்தி நிறைய திருநீர் அணியும் போது சிவாய நம அப்படின்னு சொல்லி நெத்தி நிறைய திருநீர் அணிவது அப்படிங்கிறது அவ்வளவு சாதாரண விஷயமா? யோசிச்சு பாருங்க, யோசித்து பாருங்கள். அது சாதாரண விஷயம் அல்ல, அனைவருக்கும் கிடைக்கக்கூடிய வாய்ப்பும் அல்ல. வாழ்க்கையுடைய தத்துவத்தை, இப்பிரபஞ்சத்தினுடைய தத்துவத்தை கூறுவது திருநீரு. இந்த பிரபஞ்சத்தினுடைய தத்துவத்தை கூறுவது திருநீரு.
கண்டிகை அணிவது எல்லாம் வாங்கி வந்த வரம். நீ கழுத்திலே கண்டிகையை அணிகின்றாய் என்றால் அது நீ வாங்கி வந்த மிகப்பெரிய வரம். அதுவும் குருவின் கையால் அணிந்து கொள்கின்றோம் என்றால், அவர் வழிகாட்டுதலின்படி நடந்து கொள்கின்றோம் என்றால் கண்டிப்பாக அதை விட உத்தமமான விஷயம் இந்த உலகத்தில் வேறு எதுவும் இருக்க முடியாது. சரி, அப்ப இந்த உணவின் மூலமாக உணவை காரணம் காட்டி ஒதுங்கி நிற்கிறார்களே, அவர்களுக்கெல்லாம் இறைவனின் அருள் கிடைக்காமல் போய்விடுமா? யோசிச்சு பாருங்க. இறைவனின் அருள் கிடைக்காமல் கிடையாது. அவர் ஒரு கண்ணுல வெண்ணையும் ஒரு கண்ணுல சுண்ணாம்பை வச்சு பார்க்கறது இல்ல. சிவபெருமான் அப்படிப்பட்ட தெய்வம் அல்ல. சிவபெருமான் அப்படிப்பட்ட தெய்வம் அல்ல. அன்பு மிகுதியால் மனதிலே கோவில் கட்டி ஈசனை தினம் தினம் தியானித்தால் போதும். உணவு முறை அப்படிங்கிறது எப்ப வேணாலும் மாறும். உன்னை முழுமையாக ஆட்கொண்ட பிறகு அது எப்படி வேணாலும் மாறும். உனக்குள் இருக்கின்ற எண்ணம் தலைகீழாக மாறி போகும். அதெல்லாம் வேற விஷயம். நீ உன் மனதினுள்ளே கோவில் கட்ட வேண்டும். ஐயனின் நாமத்தை மனதினுள்ளே ஜபித்துக் கொண்டிருத்தல் வேண்டும். சிவாய நமன் சொல்லும் போது உடம்பெல்லாம் நடுங்கும். பயத்தினால் அல்ல, அந்த பாசத்தின் மிகுதியால், அன்பின் மிகுதியால் சிவாய நம அப்படின்னு சொல்லும் போது உடம்பெல்லாம் நடுங்கும், நாவெல்லாம் அப்படியே துடிக்கும். அந்த உணர்வை நீ எங்க போய் அனுபவிக்க போற? எந்த ஜென்மத்துல அந்த உணர்வை நம்ம அனுபவிக்க போறோம்? தினம் தினம் நினைச்சு நினைச்சு சந்தோஷப்படுவோம். அப்படியே உருவகப்படுத்தி கொண்டு சந்தோஷப்படுவோம். இறைவனை பார்த்து விட முடியாதா, பார்த்து விட முடியாதா அப்படின்னு அந்த ஒரு ஏக்கம், தவிப்பு உருவாக உருவாக அந்த மனதானது அப்படியே தத்தளித்து கொண்டிருக்கின்ற சூழ்நிலையிலே எம்பெருமான் ஏதோ ஒரு வடிவத்தில் அடியார்களுக்கு காட்சியளிக்கின்றார். உனக்குள் அன்பு மிகுதியாகும் போது, இறைவனே கதி என்று சரணடையும் போது, எதுவும் என்னால் ஆவதில்லை, எல்லாத்துக்கும் நீயே மூல காரணம், நீ பார்த்து நடத்துன்னு எப்ப அவர்கிட்ட நம்ம சரணடைகிறோமோ, எப்ப நம்ம அவர்கிட்ட ஒப்பு கொடுக்கின்றோமோ, ஐயா என்கிட்ட ஒண்ணுமே இல்லை ஐயா, நான் ஒண்ணுமே இல்லை, உண்மையாகவே நாம் ஒன்றுமே இல்லை, இந்த பிரபஞ்ச படைப்பிலே நாம் ஒரு தூசுக்கு கூட அளவில்லாதவர்கள், ஒரு சின்ன தூசுக்கு கூட பொருட்படுத்த முடியாத அளவிற்கு, ஒப்புமை செய்ய முடியாத அளவிற்கான ஆட்களாக இருக்கின்றோமே, அவர் முன்னால் நாம் எம்மாத்திரம் அப்படிங்கிறத உணர்ந்துட்டா, அதை உணர்ந்து ஒத்துக்கிட்டா, ஐயா நான் ஒண்ணும் இல்லை, உன் பாத தூசுக்கு கூட ஒப்பாக மாட்டேன், ஆனா அந்த உன் பாதத்துல ஒரு இடம் கிடைக்காதா, உன் பாதம் படுகின்ற இடத்திலே ஒரு தூசியாக எனக்கு வாய்ப்பு கிடைக்காதான்னு அந்த சரணடைகிறோம் பாருங்க.
அப்ப அந்த சரணடைதலின் காரணமாக ஏற்படுகின்ற அன்பு அப்படிங்கிற ஒரு விஷயம் அப்படியே கண்ணுல கண்ணீரா ஊத்தும். ஐயனை பார்க்கும் போதெல்லாம் கண்ணீரா ஊத்தும். ஐயா ஐயனை பார்த்தாதான் கண்ணீர். எப்ப நம்ம ஐயனை நினைக்கிறோமோ, அந்த சிவத்தாண்டவத்திலே இறைவனை நினைக்கின்றோமோ, அப்பெல்லாம் அந்த அந்த கண்ணீரோட மதிப்பு அப்படிங்கிறது நமக்கு தெரியும். நம்மை அறியாமல் நம் கண்களிலிருந்து அருவியாக பெருகி கொட்டுகின்ற அந்த கண்ணீரின் மூலமாக உணர்ந்து கொள்வோம் நாம் சிவபெருமான் மீது எப்படிப்பட்ட பாசத்தை வைத்திருக்கிறோம் என்று, எப்படிப்பட்ட பக்தியை நாம் வைத்திருக்கிறோம் என்று. எல்லாத்து மனசுக்குள்ளயும் இருக்கு ஐயா, எல்லாத்து மனசுக்குள்ளயும் இருக்கு. ஐயனை போய் ஒரு முறையாவது பார்த்து விட வேண்டும். ஐயனின் திருநாமத்தை ஒரு முறையாவது சொல்லிவிட வேண்டும். அவர் எங்கு பிறந்திருந்தாலும், என் நாட்டில் பிறந்திருந்தாலும், என் மதத்தில் பிறந்திருந்தாலும் அதெல்லாம் வேற விஷயம். இறைவன் ஒருவனே, எல்லாரும் சொல்றது அதுதான். அந்த இறைவனுக்கு ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு பெயரை சொல்கிறார்கள். நம் மார்க்கத்திலே சிவபெருமான் சிவம் அப்படின்னு சொல்லிட்டு அது அவரோட உயரியத்தன்மையை விளக்கி கூறுகிறார்கள். நீ என்னாமம் கொண்டு அழைத்தாலும் அந்நாமம் சென்றடைகின்ற இடம் சிவபெருமான். அந்த சிவத்தை தான் நாம் வழிபடுகின்றோம் அப்படிங்கிறத மனதார உணர்ந்து கொண்டால், மனதார உணர்ந்து கொள்ளும் பொழுது இறைவனின் கருணை பார்வை கிடைக்கிறது. அப்ப மற்றவர்கள் எல்லாம் வேறு வேறு நாமத்தில் வழிபடுகிறார்களே அப்படின்னு கேட்டா அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட நாமம் அது. ஆனால் இறைவன் ஒருவனை நாம் சிவத்தை வழிபடுகின்றோம் அப்படிங்கிறத தான் தெரிஞ்சுக்கணும். எந்த இடத்துல எல்லாம் சிவாலயத்தை பார்க்கும்போது நம்ம உள்ளம் பதறுகிறதோ, ஐயா அப்படின்னு நம்ம அறியாம கையெடுத்து கும்பிடுறோமோ, சிவாலயத்துல போய் ஓம் நம சிவாய அப்படின்னு நம்ம அறியாம வந்துட்டு அப்படியே கத்துவோம். ஏன்னா உள்ள கர்வம் இல்லையே, உள்ள அகங்காரம் இல்லையே. அப்பனை பார்த்தாவே அப்படியே அப்படியே பதறிடும். ஒரு குழந்தை ஒரு பத்து நாள் அம்மாவை பார்க்காம இருந்துட்டு திடீர்னு பார்த்தா எந்த அளவுக்கு ஒரு ஏக்கத்துல ஓடுமோ அந்த அளவுக்கு ஒரு ஏக்கத்துல தவிப்புல ஐயனை பார்க்கின்ற அந்த உணர்வு இருக்கு பாருங்க. அது எல்லை இல்லாத உணர்வு, அது சொல்ல முடியாத உணர்வு, அது யாராலும் வரையறுக்கப்பட முடியாத அன்பு. அந்த அன்பு ஒருவர் உள்ளத்திலே இருக்கிறது என்றால் அவர் சிவபெருமானை வழிபடுவார். அவர் சிவபெருமானை வழிபடுவார். சிவனை வழிபடாத ஆள் யார்? சிவனை வழிபடாத உயிரினம் எது? ஏன்னா எல்லா உயிருக்குள்ளும் சிவம் இருக்கிறார். அது வெளிப்படுவதிலே வேறு வேறு விதமாக இருக்கின்றது. ஒருவர் இறைவன் இருக்கிறார் என்று சதா அவரை தியானித்துக் கொண்டிருக்கின்றார். ஒருவர் இறைவன் இல்லை என்று இல்லை என்று சொல்லிக்கொண்டு சொல்லிக்கொண்டு மீண்டும் மீண்டும் அந்த இறைவனை நினைத்து கொண்டே இருக்கின்றார்.
சிலரோ பல நாமங்களில் அவரை வழிபடுகிறார்கள், அவ்வளவுதான். ஆனா இறைவன் கருணையாளர். இறைவன் எப்படிப்பட்டவர்? கருணை மிக்கவர். யாரை எப்படி ஆட்கொள்ள வேண்டும் என்று நினைக்கிறாரோ அவ்வாறே ஆட்கொள்கின்றார். யாருக்கு எந்த திருநாமத்தின் வழியாக அவர் அந்த அன்பை வெளிப்படுத்த வேண்டும் என்று நினைக்கிறாரோ அத்திருநாமத்தின் வழியாகவே அவருக்கு நல்லவைகளையும் போதிக்கின்றார், ஆட்கொண்டு சிறப்புகளையும் செய்கின்றார். இந்த பிரபஞ்சம் இயக்கம் எப்படியோ அதே போல்தான் நம் இயக்கமும். அவர் இயங்கிக் கொண்டிருப்பதால் நாம் இயங்கிக் கொண்டிருக்கின்றோம். அவர் கருணையால் நாம் இயங்கிக் கொண்டிருக்கின்றோம். கருணையாளர், ஆதியும் அந்தமும் இல்லாதவர். அப்படியே சொல்லிக்கிட்டே போலாம் சிவபெருமான பத்தி. ஒரு முறையேனும் கையெடுத்து கும்பிட்டு அந்த கண்களை மூடி உள்ளே இருக்கின்ற இறைவனை உணர முயற்சி செய்து பாருங்கள். அதை விட சிறப்பான விஷயம் நம் வாழ்க்கையிலே ஒரு இன்பத்தை கொடுப்பதாக இருக்க முடியாது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. அவ்வளவு இன்பத்தை கொடுக்க வல்லது. உணர்ந்தவர்களால் உணர்ந்து கொள்ள முடியும், அறிந்தவர்களால் தெரிந்து கொள்ள முடியும். அதுவே சிவம்.
त्र्यम्बकं यजामहे सुगन्धिं पुष्टिवर्धनम् उर्वारुकमिव बन्धनान् मृत्योर्मुक्षीयमामृतात्।